ஊர்ல ரொம்ப குளிர்காலம் அதிகமா இருக்கிறதுனால ஊரு ஜனங்க யாரும் அவங்கவுங்க வீட்ல இருந்து வெளியே வரல. காந்தம்மா கூட பெட்ஷீட்டை போத்திக்கின்னு கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து காந்தம்மாவோட பையனான ரமேஷ் வீட்டுக்கு அந்த நேரத்துல வந்தான். ரமேஷ் அவ்வளவு நேரம் கழிச்சு வீட்டுக்கு வர்றத பார்த்து அவன் பொண்டாட்டி காஞ்சனா கோபமா புருஷனை பார்த்தா. என்னடி அந்த பார்வை என்ன? என்ன சாகடிக்க போறியா? காலையில வீட்டை விட்டு கிளம்பி போனீங்க. நான் வீட்ல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்னு தெரியறது வேண்டாம். ஆமா, இவ்வளவு நேரம் பொறுத்து வரீங்களே, என்னங்க யோசிச்சிருக்கீங்க நீங்க? என்னடி வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு நீ எல்லாமே கேப்ப? நீ கேட்டத நான் வெளிய போய் வாங்கிட்டு எடுத்துட்டு வரணும் இல்லடி. இன்னைக்கு நைட்டு நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னு தெரியுமா? வெளிய பாத்தியா எவ்வளவு குளிர் அதிகமா இருக்குன்னு. ஆமா, இப்படியே நீங்க காக்கா கதைய சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்களா, இல்ல நான் கேட்டதை கொடுக்க போறீங்களா? நீ என்கிட்ட பால் கொண்டு வர சொல்லி சொன்ன. நான் ஊருக்குள்ள போய் பார்த்தா ஊர்ல ஒரு ஜனங்க கூட முழிச்சுக்கிட்டு இல்ல, ஒரு புழு பூச்சி கூட இல்ல, எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, டீ குடிக்கலாம் அப்படின்னு தானங்க உங்களை பாலை வாங்கிட்டு வர சொன்னேன். உங்க அம்மா கூட எந்திரிச்சு இப்போ டீ வேணும்னு கேட்பாங்க. அப்ப நான் அவங்களுக்கு என்ன பதிலுங்க சொல்றது சொல்லுங்க? ஐயோ, சூடா டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலா டீ காஃபி இல்லனா சூடா தண்ணி குடிக்கலாம்ல. அம்மா எந்திரிச்சு கேட்டா கூட அவங்களுக்கே சுடு தண்ணி வச்சு கொடு. அம்மா எந்திரிச்சு கேட்டா நான் சொல்லிக்கிறேன், நீ கவலைப்படாத. காஞ்சனா ரமேஷ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தூக்கத்துல இருந்து காந்தம்மா எந்திரிச்சு வந்து பையன் முன்னாடி வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து ஏதோ பேய் தான் இந்த மாதிரி கம்பளிய போத்திக்கிட்டு வருதுன்னு ரமேஷ் பயந்துட்டான். ஐயோ என்னம்மா, நான் திடீர்னு திரும்பி பார்க்கும்போது பேய் மாதிரி தலைக்கு ஏதோ சுத்திக்கிட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறீங்க. உங்களை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? ஏண்டா, பேய்க்கும் மனுஷங்களுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதா? ஆமா, பேய் உனக்கு பகல்ல கூட சுத்துதா? அம்மா, வெளிய பார்த்தா பகல் மாதிரியா தெரியுது? இருட்டிக்கிட்டு ஒரே இருட்டாதான் இருக்கு. வெளிய போய் பாருங்க, குளிர்ல மனுஷன் நிக்க முடியாம அப்படியே கடகடான்னு உதறான். ஒரு மனுஷனாவது ஊருக்குள்ள நடமாடுறாங்களா? எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. இந்த குளிருக்கு தாண்டா சுட சுட டீ குடிக்கணும், அப்பதான்டா குளிர் கொஞ்சம் குறையும். அம்மா காஞ்சனா, போய் சுட சுட டீ கொண்டு வாமா. அத்த அத்த, அது வந்து. என்னடி நின்ன இடத்துலயே புலம்பிக்கிட்டு இருக்க? போய் அம்மாவுக்கு டீ கொண்டு வா. இதுக்குதான் எனக்கு கோவம் வருது. இந்த ஆம்பளை பசங்களே இப்படிதான். என்கிட்ட என்ன சொன்னீங்க? உங்க அம்மாவை பார்த்த உடனே பேச்ச மாத்தி பேசுறீங்க. உங்க அம்மா கிட்ட விஷயத்த சொல்ல வேண்டியது தானே? ஆ சரி சரி, நிறுத்துங்க நிறுத்துங்க. அம்மா காஞ்சனா, என்னம்மா நடந்துச்சு? அத்தை, உங்களுக்கு டீ போட்டு கொடுக்க சொல்லி இவர்கிட்ட பால் வாங்கிட்டு வர சொன்னேன். இவரு பால் வாங்கிட்டு வராம வெறும் கைய வீசிக்கிட்டு வந்திருக்காரு. உங்களுக்கு டீ குடிக்க வேணும் பாலுன்னு சொன்னப்போ அம்மாவுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுன்னு சொல்லிட்டு இப்ப மாத்தி பேசுறாரு என்கிட்ட.
என்னடா மருமக சொல்றது உண்மையா? இப்படி காஞ்சனா, காந்தம்மா, ரமேஷ் 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜோரா ஒரு பெரிய காத்து வந்தது. அந்த காத்துக்கு அந்த குடிசை வீடு ஆடி போயிடுச்சு. அந்த வீட்டை பார்த்து காந்தம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. என்னடா இது, நம்ம வீடே இந்த ஆடு ஆடுது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, ஏதாவது பூகம்பம் வரப்போதா என்ன? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை, குளிர்காலத்துல இந்த மாதிரி பூகம்பம் எல்லாம் வராதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் முதல்லயே இதுக்கு தான் சொன்னேன், இந்த குளிர்காலத்துக்கு இந்த வீடு சரி வராதுமா, குளிரு இந்த வீட்ல தாங்காது, ஜோரா ஒரு காத்தடிச்சா இந்த குடிசை வீடு விழுந்துரும், இந்த வீடு வேண்டாம், வேற வீட பாத்துக்கிட்டு போலான்னு. இப்போ நீங்களும் பயந்து எங்களையும் வீட்ல இருக்கிறவங்கள பயப்பட வைக்கிறீங்க. டேய், கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம வாய மூடுறியா? நானே வீடு ஆடி போகுதுன்னு பயந்துகிட்டு இருந்தா நீ என்ன என்கிட்ட தமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? முதல்ல நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போலாம் வாங்க. ஆமாத்த, வாங்கத்த, வெளியே போய் நிக்கலாம். இப்படியே பேசிக்கிட்டு எவ்வளவு நேரம் நிக்க போறீங்க, வாங்க வெளியே போலாம். இப்படி பேசிக்கிட்டே 3 பேரும் வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பார்த்தா குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனால ரொம்ப கவலைப்பட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க கூட அவங்கவுங்க வீட்ல இருந்து வெளியே வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்த ரமேஷ், அம்மா, இந்த நடுக்கம் நம்மளுக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லா வீட்டு ஜனங்களுக்கும் இதே பிரச்சனை தான். ஆனா எல்லாரோட வீடோட நம்ம வீடுதான் பயங்கரமா ஆடுது. அம்மா, கடைசி தடவை நம்ம வீட ஒரு தடவை பாத்துக்கோ. டேய், அந்த நாசமா போன வாயால எதேதோ பேசாதடா, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருடா. அத்த, நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்படி காஞ்சனா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே காத்து ரொம்ப ஜோரா வீசிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஜோரான ஒரு காத்து வந்து வீட்டையே அல்லோல கல்லோலப்படுத்திருச்சு. இப்படி அவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த காத்துல வீடே இடிஞ்சு விழுந்துருச்சு. அத பார்த்து 3 பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற சின்ன சின்ன குடிசை வீடுங்கெல்லாம் எதுவுமே ஆகல. ஆனா அந்த காத்துக்கு காந்தம்மா வீடு மட்டும்தான் இடிஞ்சு விழுந்துருச்சு. அத பார்த்து காந்தம்மா இன்னும் அதிகமா கவலைப்பட்டாங்க. ஐயோ கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இந்த தண்டனைய கொடுத்த? என் புருஷன் நினைப்பா எங்களுக்கு இருந்தது கடைசியா இந்த வீடு மட்டும்தான். இப்ப இந்த வீடை கூட நீயே எடுத்துக்கிட்ட. இந்த மாதிரி நிலைமையில என் பசங்களை கூட்டிக்கிட்டு நான் என்னப்பா பண்ணுவேன்? ஏன்பா எனக்கு இவ்வளவு கஷ்டம்? அத்தை, கவலைப்படாதீங்க அத்தை, சமாதானமா இருங்க. என் முன்னாடி அப்படி அழுவாதீங்க அத்தை. அம்மா, அப்படி என் முன்னாடி அழுவாதீங்கம்மா. நீங்க இப்படி அழுவுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்கம்மா. வீடு போனா போட்டம்மா, உங்களுக்காக நான் ஒரு நல்ல வீடை கட்டி கொடுக்கறேம்மா. தயவு செஞ்சு என் முன்னாடி அழுவாதீங்கம்மா.
அத்தை கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க அத்தை. இப்படி காஞ்சனா கூட சேர்ந்து ரமேஷ் கூட காந்தம்மாவை சமாதானப்படுத்தினா. அப்பவே பக்கத்து வீட்டு பத்மா பாரிஜாதம் கூட அங்க வந்தாங்க. காந்தம்மாவை பார்த்து கவலைப்படுற மாதிரி சிரிச்சுக்கிட்டே நடிச்சாங்க. இங்க பாரு பத்மா, பாவம் அந்த கடவுளு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்திருக்க கூடாது. ஆனா என்ன பண்றது, செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சுதானே ஆகணும். பாரேன், பாவம் இந்த காந்தாவோட வீடை எப்படி ஆக்கிட்டான் கடவுளு. இங்க பாருங்க பாரிஜாதம் அத்தை, உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எங்க அத்தை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா என்ன வந்து நின்னு சமாதானம் சொல்ற மாதிரி நக்கல் பண்றீங்களா? உங்களை வந்து இங்க யாராவது சமாதானப்படுத்த கூப்பிட்டாங்களா? என்னம்மா இவ்ளோ பட்டாலும் உங்க திமிரு குறையில, பயங்கரமா தான் பேசுற. வீடு விழுந்து போனாலும் இவளுங்களோட திமிருக்கு குறைச்சலே இல்ல. இவங்களோட வாயினாலதான் இவங்களுக்கு கடவுள் சரியான தண்டனையை கொடுத்திருக்கான். இங்க பாருங்க, வாய மூடிக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போறீங்களா? அந்த கடவுள் எங்களுக்கு தண்டனையை கொடுக்கறான், ஏதோ ஒண்ணு கொடுக்கறான், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். எங்களுக்கு மேலும் மேலும் பேசி கஷ்டத்தை கொடுக்காம இங்கிருந்து கிளம்புங்க. அது இல்லம்மா, நான் சொல்றது என்னன்னு கொஞ்சம் கேள. ஏய், கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இங்கிருந்து போறீங்களா? அதிகமா பேசாதீங்க. முதல்ல இங்கிருந்து போல, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. யோ இங்க பாரியா, இதொன்னும் உன்னோட வீடு கிடையாது, இது நாங்க நடக்கிற வழி. இங்க யாரு வேணாலும் நிக்கலாம். பத்மக்கா இங்க நின்னு நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? வாங்கக்கா இங்கிருந்து போலாம் நம்ம அப்படின்னு பாரிஜாதமும் பத்மாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. காந்தம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கே நின்ன இடத்துல குமரி குமரி அழுதாங்க. காஞ்சனம்மாவுக்கு அப்போ ஒரு நல்ல யோசனை வந்தது. எங்க நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? அதை செஞ்சா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. என்ன செய்யலான்னு சொல்லு, நம்மளால முடிஞ்சது செய்யலாம். அதுக்கப்புறம் அந்த கடவுளே பாத்துக்குவான். நம்ம மர ரீபீஸ்ல வீடு கட்டலான்னு பாக்குறேன். என்னது, மரத்தோட பீஸ்ல வீட்டை கட்டுறதா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? பைத்தியக்காரி மாதிரி நின்னுகிட்டு பேசாத. நம்ம ஏதாவது வாடகை வீடை பாத்துக்கிட்டு போலாம். எங்க என் வார்த்தையை கேளுங்க. மரத்தோட ரீபீஸால வீட்டை கட்டுனா குளிர் இருக்காதுங்க. நம்ம இந்த வீட்லயே இருக்கலாம்லங்க. வாடகை கட்ட வேண்டிய அவசியமும் இருக்காது. நம்ம வீட்லயே நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ல. பாரு, மறுபடியும் இவ அதே பேச்ச பேசிக்கிட்டு இருக்கா. நீ பார்த்தல வாய்க்கு வந்தபடி எத்தனை பேர் என்ன பேசுனாங்கன்னு. இப்ப மறுபடியும் வந்து அப்படியே பேச மாட்டாங்களா? நம்ம இங்க ரீபீஸ் பீஸால வீடு கட்டணும்னு வச்சுக்க, மறுபடியும் மறுபடியும் வந்து நம்மள பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் போவாங்க. அந்த அவமானம் நம்மளுக்கு தேவையா சொல்லு? காஞ்சனா, முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பி போலாம் வா காஞ்சனா. ரமேஷ் காஞ்சனா கிட்ட இந்த மாதிரி கோவமா பேசிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா ரமேஷை பார்த்து ஒரே தடவை கோவமா முறைச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சாந்தமாயி, இங்க பாருப்பா, நம்ம வாழ்க்கைய நம்ம தான் வாழ்ந்து காட்டணும். பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்க, எதிர் வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு மத்தவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம காதை கொடுக்க கூடாது. காஞ்சனா சொன்னது உண்மைதான். நம்ம நம்ம கையிலான உதவிய மருமகளுக்கு செய்யலாம், அவ அவ வேலைய பாப்பா. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே ரமேஷ் காந்தம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து காஞ்சனாவுக்கு மரத்தோட துண்டுங்களை கொண்டு வந்து கொடுத்தாங்க. காஞ்சனாவும் அவங்க கொண்டு வந்து குடுக்கற மர ரீபீஸ்ல அழகா வீட கட்ட ஆரம்பிச்சா. ஊரு ஜனங்கள்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே வீட கட்டி முடிச்சிட்டா. அத்த, முதல்ல நீங்க தான் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும். ஆ சரிம்மா அப்படின்னு காந்தம்மா வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சாங்க. அந்த வீட்டுக்குள்ள நல்லா சூடா இருந்துச்சு. காஞ்சனா ரமேஷ் கூட வீட்டுக்குள்ள போன உடனே சூடா இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அட பரவாயில்லையே, ரொம்ப நல்லா இருக்கே காஞ்சனா, நீ சொன்ன மாதிரியே இந்த வீடு நல்ல சூடாதான் இருக்கு. அம்மா காஞ்சனா, ரொம்ப நல்லா இருக்குமா, இனிமே நம்மளுக்கு குளிர் இருக்காது. இப்படி அந்த வீட்டுக்குள்ள காஞ்சனா, காந்தம்மா, ரமேஷ் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி குளிர் கூட சேர்ந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இடி மின்னலோட ஜோரா மழை வந்தது. அந்த மழைக்கே அந்த ஊருக்குள்ள இருக்கிற மத்த வீடுங்கெல்லாம் தண்ணில மண்ணெல்லாம் ஊறி போய் விழுந்து போச்சு. பாரிஜாதம், பத்மா எல்லாரும் சீக்கிரமா காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா காந்தம்மா, இந்த மழைக்கு எங்க வீடெல்லாம் விழுந்து போச்சு. இன்னைக்கு ஒத்த ராத்திரிக்கு உங்க வீட்டுல கொஞ்சம் இடம் கொடுத்தா இந்த பக்கம் தங்கிக்கிறோமா? எங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, எங்களை வீட்டுக்குள்ள சேர்த்துக்குங்க. அம்மா காஞ்சனா, அவங்கள இந்த வீட்டுல தங்க விடுமா, ஏதாவது டவல் எடுத்து கொடு, அவங்க ரெண்டு பேரும் தலை தோட்டிக்கிட்டோம். காந்தம்மா சொன்ன உடனே காஞ்சனா அவங்க ரெண்டு பேருக்கும் டவல் கொடுத்தா. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தப்பு என்னன்னு அப்பதான் அதை பத்தி யோசிச்சு உணர்ந்தாங்க. எவ்வளோ நல்ல மனசுமா உங்களுது. அன்னைக்கு உங்களை நாங்க அவமானப்படுத்தணும், ஆனா அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்காம இன்னைக்கு நீங்க தான் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. இங்க பாரு பாரிஜாதம், இன்னைக்கு மட்டும் என் மருமக இல்லைன்னா நாங்க இந்த வீட்ல இருந்திருக்கவே மாட்டோம். இன்னைக்கு நாங்க இந்த இடத்துல இருக்கிறதுனாலதான் உங்களுக்கும் உதவி செஞ்சோம். இல்லனா நாங்க இன்னைக்கு உங்களுக்கு உதவி செஞ்சிருக்க மாட்டோம். இப்ப அதெல்லாம் மறந்துருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நில்லுங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு சுட சுட ஏதாவது கொண்டு வரேன். அன்னையில இருந்த அந்த குடும்பம் மத்தவங்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு அந்த மரம் வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. பெரியபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமையா அப்படின்னு பெரியவர் இருந்தாரு. அவருக்கு வயல்ல உக்காந்து சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால கஷ்டப்பட்டு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு பொண்டாட்டிய வயலுக்கே கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லி சொல்லுவாரு. ஒரு நாள் ராமண்ணா கிட்ட அவங்க பொண்டாட்டி காந்தம் வந்தாங்க.
என்ன காந்தம்மா, இன்னைக்கு இவ்ளோ லேட் ஆயிடுச்சு? நான் என்ன வயசு பொண்ணா? உங்களுக்காக டெய்லி சமைக்கணும். சமைக்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிய வாங்கிட்டு வரணும். அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து செய்யும்போது இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. நம்ம பையன் ரவி இருக்கான்ல, அவங்ககிட்ட சொல்லியிருந்தா செஞ்சிருக்க மாட்டானா? உங்களுக்கு என் கவலை தெரியுதா? நீங்க எப்ப பார்த்தாலும் வயலு வயலுன்னு வயல்லையே இருக்கிறது, அங்கேயே சாப்பிடுறது, அங்கேயே படுத்து தூங்குறதுன்னு இருக்கீங்க. வீட்ல நம்மளுக்கு ரவின்னு ஒரு பையன் இருக்கானே, அவனை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? அவனுக்கும் கல்யாண வயசாயிடுச்சு. அவனும் எதுவும் வேலை வெட்டின்னு போறது இல்ல, அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு வரான். அவனுக்கும் கூடிய சீக்கிரத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தானே? ஆமா காந்தம், நான் இந்த வயலு இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்துட்டேனே தவிர உன்னை பத்தி நம்ம பையனை பத்தி யோசிக்கல. இப்ப என்ன பண்றது? வேற என்ன பண்றது? அவனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். உடனுக்குடனே பொண்ணுன்னா யாரு கொடுப்பாங்க? நான் பிறந்த ஊர்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணு பேரு சௌமியா. அந்த பொண்ணை நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம பையனும் நல்லா இருப்பான், நம்மளும் நல்லா இருக்கலாம். எப்ப போய் பார்த்துட்டு வரலாங்க? ஓஹோ, நீயே பார்த்து எல்லா முடிவையும் எடுத்துட்ட போல. ஏதோ சொல்லணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படிதானே? அப்படியும் இல்ல இப்படியும் இல்ல. சொல்லுங்க, அவனுக்கு கல்யாணம் பண்றீங்களா இல்லையா? செய்லாண்டி, எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? முதல்ல சாப்பாடு போடு. ராமண்ணா பொண்டாட்டி காந்தம் பேச்ச கேட்டாங்க. இப்படி ஒத்துக்கிட்டு ரவிக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. மருமக வீட்டுக்கு வர நேரத்துல ரொம்ப மழை புடிச்சிருச்சு. அதனால குளிரும் அதிகமா இருந்துச்சு. அதனால காந்தம்மா ராமண்ணா கிட்ட, என்னங்க என் பேச்ச கேளுங்க, வயலுகிட்ட மட்டும் போவாதீங்க, மழையும் ஆரம்பமாயிடுச்சு, அதனால குளிரும் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி நிலைமையில வயலுகிட்ட போய் நீங்க இருந்தா உங்க உடம்பு கெட்டுருங்க. இங்க பாரு காந்தம்மா, ரொம்ப வருஷமா நான் இப்படிதானே இருக்கேன். நீ கவலைப்படாத, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இப்படி ராமண்ணா தன்னோட பொண்டாட்டி எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்காம வயலுக்கிட்ட போனாரு. ராத்திரி முழுக்க காந்தம்மா ராமண்ணாவை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையிலேயே காந்தம்மா சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ராமண்ணாக்காக வயலுகிட்ட போகும்போது அத கவனிச்ச ரம்யா, அத்தை வயலுக்கு போறீங்களா? நானும் வரத்த, நம்ம வயல எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. சரிம்மா, வா கிளம்பலாம். ஏங்க நீங்களும் வரலாம்ல? என்னது, அந்த வயலுக்கு நான் வரணுமா? கேவலம், அந்த வயலை பார்க்க நான் எதுக்கு வர்றது? அங்க வராம நான் வீட்லயே இருந்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. அவன் அப்படிதாம்மா சொல்லுவான், வாமா நம்ம போலாம். இப்படி காந்தம்மா மருமகளை கூட்டிக்கிட்டு வயலுக்கு போனாங்க. போற வழியில நிறைய விஷயத்த மருமகிட்ட பேசிக்கிட்டே போனாங்க.
அது என்னத்த உங்க புள்ள வயலுக்கு வரமாட்டேன்னு சொல்றாரு? அவன் எப்பவுமே அப்படிதாம்மா. அவங்க அப்பா வயல்லையே சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சவரு. அவருக்கு அந்த வயலு அந்த பூமி தான் பெருசு. குடும்பத்து மேல கூட அவருக்கு அவ்வளவா பாசம் இல்ல. வாழ்நாள் முழுக்க அங்கேயே நம்மளுக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கேயே இருக்கிறாரு. ஆனா பெத்தவங்களோட கஷ்டம் பசங்களுக்கு எங்க தெரியும்? அவன் எப்போ அப்படிதான் இந்த பக்கமே வரமாட்டான். அப்படியா? ஏதோ வேலையில இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அப்படி பண்றாரோ என்னவோ அத்தை. அவன் வயல்ல வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா எங்களுக்கு எதுக்கு இந்த நிலைமை? அவரும் அவன் வர்றது இல்லைன்னு தான் திட்டிக்கிட்டு அங்கே இருக்கிறாரு. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் வயலுக்கு கிளம்பி போனாங்க. ராமண்ணா சில்லுன்னு ஒரு மரத்துக்கடியில உக்காந்துகிட்டு இருந்தாரு. மருமக பொண்டாட்டிய பார்த்து, என்னடி மருமகளை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த? மாமா, அத்தைய எதுவுமே சொல்லாதீங்க. நான் தான் வயலுக்கு வரேன்னு அத்தை கிட்ட அடம் பிடிச்சேன். அதனாலதான் அத்தை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் நம்ம இடமா? கண்ணுக்கு எட்டுற தூரத்துல தெரியுறது எல்லாமே நம்மளோட இதுதான். ஆனா ஏன் மாமா நீங்க ஒரே ஒரு விளைச்சல மட்டும் போட்டிருக்கீங்க? வேற விளைச்சல செய்யணும் அப்படின்னா அது கூட பொறுமையும் என் உடம்புல தெம்பும் இருக்கணும்லம்மா. மாமா, அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்குல இருந்து நானும் இங்க வந்து காய்கறிய விவசாயம் செய்யறேன். என்னம்மா நீ சொல்றது உண்மையா? மாமா, நான் கூட கிராமத்துல இருந்து வந்தவ தானே. எனக்கு விவசாயம் பண்றதுன்னா ரொம்பவே பிடிக்கும் மாமா. ஆனா எங்களுக்கு இவ்ளோ இடம் இல்ல. இருந்திருந்தா விவசாயத்தை பண்ணிருப்பேன். இப்பதான் இருக்கே, எல்லா வேலையும் கத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா சொன்னேம்மா. ஏம்மா காய்கறியை மட்டும் விளைவிக்கிறேன்னு சொல்ற? வேற ஏதாவது விவசாயம் செய்யலாம்ல? இங்கதான் இவ்ளோ இடம் இருக்கேம்மா. அத்தை, எல்லாம் வீட்ல எதுக்காக செலவு பண்ணுவாங்க சொல்லுங்க பாக்கலாம். எல்லாத்துக்காகவும் செலவு பண்ணுவாங்க, முக்கியமா சாப்பிடுறதுக்காக. நம்ம சமையல் செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு காய்கறி வேணும். காய்கறி வாங்குறதுக்கு நம்ம பணத்தை செலவு பண்ணுவோம். அதே மாதிரி நிறைய சாப்பிடுறதுக்கு தேவையான மளிகை பொருளை வாங்குறதுக்கு நம்ம காசு செலவு பண்ணுவோம். அதே பொருளுங்களை நம்ம விளைவிச்சா நம்ம காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ரம்யா அப்படி சொன்ன உடனே ராமண்ணா காந்தம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி வெக்கப்பட்டாங்க. மருமக இவ்வளவு துடுக்கா இருக்கான்னு மாமனாரு சந்தோஷப்பட்டாரு. ஆஹா, எவ்வளோ நல்லா சொன்னம்மா. வீட்டு செலவை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வழி இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. நம்மளுக்கு நிறைய பூமி இருக்கு, ஆனா இத்தனை நாளா எனக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை வந்ததே இல்ல. என்ன மாதிரி மரமண்டைக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை எல்லாம் எப்படிங்க வரும்? சரி, அப்போ இனிமே நம்ம பூமியில நம்ம காய்கறிய விளைவிக்கலாம் அப்படி சொல்லி சௌமியா அன்னையில இருந்து அவங்க இடத்துல காய்கறியை விளைவிக்க ஆரம்பிச்சா.
சௌமியா காய்கறில இருந்து புடிச்சு விதைங்க வரைக்கும் எல்லாமே விளைவிச்சா. இப்படி 6 மாசத்துக்கு அப்புறம் விளைச்சல் கை சேர்ந்துச்சு. ராமண்ண ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ரவி கூட தன்னோட பொண்டாட்டிய பத்தி நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டான். அம்மா சௌமியா, நீ மட்டும் இல்லனா இதெல்லாம் நடந்திருக்காது. இது எல்லாமே உன்னாலதாம்மா. என்னத்த சொல்றீங்க? நீங்களும் மாமாவும் எனக்கு உதவி செய்யலனா இவ்ளோ காய்கறிய நம்ம விளைவிச்சிருக்க முடியுமா? எல்லா காய்கறியும் நம்ம விளைவிச்சிருக்கோம். வித்தா இதால நம்மளுக்கு நிறைய பணம் வரும். நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலாம். இனிமே நம்ம இந்த காய்கறிய வித்து பணத்தை சம்பாதிக்கலாம். ஒரு காய்கறிய கூட நம்ம வெளியில இருந்து வாங்குறது வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறியில நம்ம இங்கேயே சமைக்கலாம். ஏமா யாருமே வீட்டாண்ட இருக்க மாட்டீங்களா? மாமா, நான் வீட்டுக்கு போய் சமையல் செஞ்சு இங்க வரும்போது எல்லாமே ஆறி போயிடுது. அது மட்டுமா நேரமும் வீணா போகுது. அதுக்குதான் இங்கேயே ஒரு இடத்த பார்த்து இங்கேயே ஃப்ரெஷ்ஷா காய்கறியை பிரிச்சு சமைச்சா நேரமும் மிச்சமாகும், வேலையும் செய்யலாம். அப்பப்பா, பாத்தியாமா என் மருமக எவ்வளவு புத்திசாலின்னு. என் மருமக முன்னாடி யாராலையும் நிக்க முடியாது. இதுக்கப்புறம் நம்ம இங்கே ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணிக்கலாம். எதுக்குமா இன்னொரு வீடு? அதான் ஊருக்குள்ள நம்மளுக்கு ஒரு வீடு இருக்குல்ல. அத்தை, நம்ம இங்கேயே ஒரு வீடை கட்டிக்கிட்டோம்னா நம்ம விளைச்சல அந்த பக்கம் இந்த பக்கம் கொண்டு போற அவசியம் இருக்காதுல்ல. அது மட்டும் இல்ல, மாமா குளிர்ல ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்காகவும் ஒரு வீடை கட்டலாம். இனிமே நம்ம விளைஞ்சிருக்கிற காய்கறிய அந்த பக்கம் இந்த பக்கம் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமும் இருக்காது. காந்தம், நம்ம மருமக சொல்ற மாதிரியே செஞ்சிடலாமா? மருமக சொல்றதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குல்ல. இங்க பாருமா, என் பையன் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. இதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி ரம்யா சொன்ன மாதிரி அவங்க வயலுக்கிட்டே ஒரு சின்ன வீடை கட்டுனாங்க. ரவியும் பொண்டாட்டிக்கு உதவி செய்யறேன்னு அங்க வயலுக்கிட்டயே வந்துட்டான். இந்த ஜென்மத்துல என் பையன் ரவி இந்த பக்கமே வரமாட்டான்னு நினைச்சேன். ஆனா என் மருமக வர வச்சுட்டா. அம்மா, உங்க மருமகளை புகழ்ந்ததெல்லாம் போதும். ஊர் ஜனங்க மொத்தமும் நம்ம வயல தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. யாரோட வயல்ல விளைவிக்காத எல்லா காய்கறியும் நம்மளோட வயல்ல கிடைக்குதுன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. இது எல்லாமே என் பொண்டாட்டினாலதான். அவளை பாராட்டதான் நான் இங்க வந்தேன். ஐயோ அத்தை, என் புருஷன் என்ன புகழ்றாரு, எனக்கு காத்துல பறக்கிற மாதிரி இருக்குது அத்தை. போதும் போதும், நிறுத்துறீங்களா? அம்மா, இப்போ இந்த காய்கறிய பெருக்கலாமாமா? சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே காய்கறிய பெருக்க ஆரம்பிச்சாங்க. கூட நிறைய நிறைஞ்சிருக்கிற காய்கறிய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கிற காய்கறியில நம்ம இங்க சமைக்கலாம். அத்தை, சமையல் வேலை பார்க்கலாமா?
சரிம்மா அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃப்ரெஷ்ஷான காய்கறியில சமையல் செஞ்சாங்க. இப்படி எல்லாருமே அதே வயல்ல உக்காந்து சுட சுட சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆஹா, சமையலெல்லாம் எவ்வளோ ருசியா இருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறியில சமைச்சதுனால எல்லாமே டேஸ்டா இருக்கு. காட்டுல உக்காந்து சாப்பிடுற மாதிரி இருக்கு. இப்படி வயல் நடுவுல உக்காந்து சாப்பிடுற சந்தோஷம் எவ்வளோ பெரிய சந்தோஷங்க. எவ்வளவுதான் பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி சந்தோஷம் வேற யாருக்காவது கிடைக்குமா? என் உடம்புல உயிர் இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலமா. ஒவ்வொரு விவசாயியும் அவனோட வயலை பத்தி தான் கஷ்டப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஒவ்வொரு விவசாயி நல்லா இருக்கணும்னா குடும்பத்தோட சப்போர்ட் இருக்கணும். ஆனா நிறைய பேரு இந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்காம நிறைய பேரு செத்து போறாங்க. எந்த ஒரு விவசாயிக்கும் என்ன மாதிரி குடும்பம், முக்கியமா எனக்கு கிடைச்ச சௌமியா மாதிரி மருமக கிடைச்சா எல்லாரோட குடும்பமும் கோயில் மாதிரி இருக்கும். ராமண்ணா அப்படி சொன்ன உடனே சந்தோஷத்துல ரம்யா கண்ணீர் விட்டா. அதுக்கப்புறம் எல்லாருமே பேசிக்கிட்டு சந்தோஷமா சாப்பாட முடிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்தே வயலுகிட்ட ஃப்ரெஷ்ஷான காய்கறியில சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தன்னோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை வராம காப்பாத்துனா. ஊரு ஜனங்க எல்லாம் அந்த குடும்பத்தை பார்த்து அவங்களும் அதே மாதிரி செய்யறதுக்கு ஆரம்பிச்சாங்க.